Congratulations, so proud. இல்லை, நம்ம ஊர் பொண்ணுங்கப்பா, நம்ம ஊர் பொண்ணுங்க. அவங்களே ரேப் பண்றாங்க, அவங்களே கொரியோகிராஃப் பண்றாங்க. Fantastic. I'm so thrilled to know this. எங்கெங்க பிடிச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பிடிச்சன்றாங்க. Instagram is opening big world for everyone. So proud. Wife வந்து நிறைய மியூசிக் வந்து தேடி தேடி இண்டி மியூசிக்காக தான் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, தமிழ்ல அவ்வளோ ரேப்பர்ஸ் இருக்காங்க, அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க. She will introduce me to lot of new music.
True, like
I have to introduce you guys to my wife நினைக்கிறேன். அவங்க ஒரு பெரிய கேங் இருக்காங்க. I'm so proud. And Jeeva, fantastic.
ஏய், thanks man. எல்லாம் இவங்களோட டேலண்ட் தான், நான் ஒன்றும் பண்ணல. இவங்க சும்மா தே வந்தாங்க, அன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. One started rapping, one is dancing.
வா
So everybody has the எல்லா டேலண்ட்டும் இருக்குது. லைக் நாங்களாம் வந்து லிப், நம்மளாம் கொஞ்சம் லிப் சிங்கிங் தானே.
லிப்பாமா.
ஸோ பட் கொஞ்சம் வியப்பாக இருந்தது when I saw ஆக்டும் பண்ணுறாங்க, they rap, they sing, and also they have so much of music knowledge. And I'm sure first of all அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்துக்கணும், because they the one எங்களை நம்பி they have sent them, and நிச்சயமாக to nurture them and also இந்த கேமரா லைட்ஸ் அது இது அந்த sense for sure. Last 15-20 years we been doing the same stuff. So அந்த what all techniques நம்ம வந்து விட்டோமோ அதை வந்து we are just teaching the hacks. Bro, over to you bro.
இல்லை, every time people ask me, இல்லை இந்த சார் நான் நடிக்கணும், நான் எங்கே போய் அப்ரோச் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இல்லாட்டி நான் தனியாக மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன், நான் யாரை அப்ரோச் பண்ணணும்னு கேட்பாங்க. அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மியூசிக் டேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவோம், இல்லாட்டி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு அனுப்பிச்சு விடுவோம். But now I have an address, க்ளீனாக பாயிண்ட் பண்ணி அங்கே அனுப்பிச்சு விட்டுடலாம்.
Thanks, thank you.
Because there is so much talent. எல்லாரும் வீட்டில் பசங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு 15 வயசு பையனால எல்லாமே பண்ண முடியும் சிஸ்டமில் உட்காந்துட்டு.
True.
Like Anirudh, you seen as a child he started playing. So அப்படி நிறைய டேலண்ட் இருக்கு. And I know so many people already who been asking me, நான் யாரை போய் அப்ரோச் பண்ணணும் சார், நான் எப்படி போகிறதுன்னு. So I think best what you done is fantastic.
Thanks, thanks that's the idea.
I think uncle கிட்ட இருந்து, சௌத்ரி சார் கிட்ட இருந்து, I think it's come to you also நினைக்கிறேன்.
அவர் எப்பயுமே சொல்லுவார், டேய் பார்த்து செலவு பண்ணுங்கடா அப்படின்பாரு.
ப்ரௌடாக சொல்லிக்கலாம். கரெக்டு, காசு எடுக்கணும்ல. But it's so good.
So B ரைட்டான talent மேலே நீ இன்வெஸ்ட் பண்ணு. ஸோ நிச்சயமாக அது வந்து அதுதான் Super Good Films has been up to, and same technique with a different name.
Yeah. Yes. Nice. என்ன நேம் சொல்லும் போது நான் ஃபர்ஸ்ட் இந்த deaf frogs பயங்கர ஸ்டைலா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப நீ செவிட்டு தவளைன்னு சொன்னல, அங்க வந்து பச்சைக்கன்னு ஒட்டிக்கிச்சு. அப்பதான் அது நம்ம ஊர் பிராண்டா இருக்கு. So that way also I think you got a nice name to sell it across.
Thank you, thank you.
And all the best you guys. சீக்கிரமா உங்களுடைய ஒரு பெரிய கான்சர்ட்ல டிக்கெட்டுக்காக நாங்கெல்லாம் சண்டை போடுற அளவுக்கு நீங்க வரணும்னு நான் I'm wishing you all the best.
That's the idea, bro. That's the idea. So this is the first slate. So first slate now.
Yeah.
So அவங்க they're also getting used to the camera, they're also getting used to the mic and everything.
Right. அதான் க்ரூம் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும் எப்பவுமே. ஆல் ஆஃப் அஸ் நம்மளே ஆரம்பிக்கும் போது நமக்கு எப்படி நிக்கணும்னு தெரியாது, எப்படி சிரிக்கணும்னு தெரியாது, how you face the camera தெரியாது.
So yeah, true, face the camera. So yeah,
but இன்னைக்கு குழந்தைங்கலாம் வந்து கேமராவோட தான் பிறக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு அவ்வளோ நாள் ஆகாது, அவங்க சீக்கிரமா அதை கத்துக்குவாங்க. And I'm sure you will be polished so much more better and you already talented with good guidance. நம்ம ஊர்ல இருந்து ஒரு கே இண்டஸ்ட்ரி வர்ற மாதிரி நம்ம ஊர்ல இருந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியா வரணும் ஆக்சுவலா.
இவங்க அதான் கே பாப் தான். It's like so K pop மாதிரி தா பாப், தமிழ் பாப், ஸோ தா pop.
இல்ல, சந்தோஷ் சொன்னார் இல்லையா, that you need talent here, வேற ஒரு செப்பரேட் இண்டஸ்ட்ரியாவே இங்க இருக்க முடியுங்கிறது. I think it's best time to start that, where we have your own culture.
Yes, because of this. Yes,
There's so much we can talk about. Like Enjami வந்து spoke about our culture, நம்மளுடைய தாத்தா பாட்டி பத்தி பேசுனது மாதிரி நம்ம கிட்ட we have lot of stories to say. We have our own style.
true.
So அது எல்லாமே we have to bring it out to the world.
That's the idea. That's the idea.
Yes, fantastic, fantastic.
Everybody has a story and everybody has a style. So அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லணும்.
Yeah, and Jeeva பத்தி நான் சொல்லணும். நான் இண்டஸ்ட்ரிக்கு புதுசாக வரும்போது நம்ம புதுசாக ஒரு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணோம்னா நம்ம பசங்க எல்லாரும் பார்ப்போம்ல, கிளாஸில் ஒரு ஃபேஸாக பார்த்துக்கிட்டே வருவோம். அதில் சில மூஞ்சிங்க மட்டும் கண்டிப்பாக இவன் நம்ம ஃப்ரெண்டாக இருப்பான்னு நமக்கு தோணும். ஜீவா அந்த மாதிரி ஆளு. மச்சான் எப்படி கிளாஸ் கட்டடிக்கணும், எப்படி வாத்தியார்ட்ட மாட்டிக்காம இருக்கணும், ஸ்பெஷல் நோட்ஸ் எங்கே கிடைக்கும், இதெல்லாம் ஜீவாட்ட கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு friend I think from the beginning.
Thanks, thank you, thank you Karthi.
And such a great good actor. நான் ராமுக்கு உங்களுக்கு அவார்டு நாங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், உங்களுக்கு best actor award.
ஏய், thanks man. ஆமாம், அது பியூட்டிஃபுல் Moment அது. ஆக்சுவலி நான் வந்து ஏதோ ஒரு பொறின்னு சொல்லி ஒரு பயங்கரமான காவியத்தை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அமீர் சார் வந்து கேட்டுட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி சைப்ரஸில் அவார்டு இருக்குது, ஃபங்க்ஷன் இருக்குது, வந்துருங்க அப்படின்னு. நான் சொன்னேன், சார் ஷூட்டிங் இருக்குது சார் அப்படின்னு. சரி ஓகே, நான் கார்த்தியை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. So I think it was on my behalf.
So is recognized.
Actually Karthi தான் வாங்கினார் இந்த ஒரு இன்டர்நேஷ்னல் அவார்டு ஒன்று வாங்கினேன்னா.
Yeah.
So thanks, thanks Karthi, thanks for இப்போ இந்த மேடையை நான் சொல்லிக்கிறேன், thanks.
So I'm just, <laughs> no, I wanted to say that a good talent is recognized all over the world.
True,
So நல்ல டேலண்டாக இருக்கும்போது எங்க இருந்தாலும் people pick it up. And Santhosh சொன்ன மாதிரி இன்கேஸ் டிலே ஆகுதுன்னா வருத்தப்பட்டுறாதீங்க. Whatever hard work you're doing, அது சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரி, it will pay back, it will connect, it will come back to you.
just keep, yeah, true,
So all the best, all the best.
Definitely. And Karthi சாரும் ஞாபகம்.
thank you Karthi.
அண்ட் டீம் கலக்குறாங்க. இன்னைக்கு வந்து உண்மையாகவே சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இந்த மாதிரி நீங்கள் இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து வர்றதுன்றது வந்து பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் எவர். ஏன்னா it's a quick way to enter, it's a quick way to go to the top most. நான் கூட பார்ப்பேன், உங்களை மாதிரி ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது நம்ம ஃபாலோவர்ஸ் பார்ப்பேன், 1.5 மில்லியன் இருக்கும். இங்கே பார்த்தா 11.5 மில்லியன். நான் ரீசெக் கூட பண்ணி பார்ப்பேன், சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து பிடிச்சி போகுது. அந்த அளவுக்கு ஒரு கண்டென்ட்டை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுது, எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுன்னு. இது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மென்டார் கிடச்சிருக்கிறது it's a big big gift.
எப்படி வந்து அவருக்கு ஒரு மென்டார் கிடைச்சாரோ அந்த மாதிரி உங்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான ஒரு மென்டார் கிடைச்சிருக்காரு. நீங்கள் என்னுடைய ஒரே ரிக்வெஸ்ட், எப்படி வந்து இப்போது ஜெயம் ரவி, ஜீவா, ஜாமி எடுத்துக்கோங்களேன், ஜே ஜே ஜே, எங்களுக்குள்ளே இல்லாத ஜே ஜெலசி தான்.
Oh. <laughs>
அந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய ஃபெலோ என்டர்டெய்னர்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே எல்லோரும் ஒரே இண்டஸ்ட்ரி தான். So just give and take, that's all. Share your ideas and ஈஸியாக நீங்கள் நினச்சா, இந்த குரூப் நினச்சா பார்க்கும்போது அந்த வைப் நமக்கு வருது, எங்கேயோ போகலாம். அண்ட் நாங்கள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கோம், அவங்க எல்லாம் அவங்களுக்கு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் ஜீவா வந்து, ஜீவாக்கு வந்து நீ சொன்னால் தான் நல்லாயிருக்கும் குவார்ட்ரு, நான் சொன்னேன். ஜீவாக்கு வந்து ஃபேன்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் எப்போவுமே இருப்போம். கார்த்தி சொன்ன மாதிரி இந்த பையன் யார் நமக்கு ஃப்ரெண்டாவான்னு நினைக்கும் போது எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி ஆரம்பிச்சதுன்னா ஒரு ரயில் ஸ்நேகத்தில் ஆரம்பிச்சது. ஜெயம் ஷூட்டிங் அப்போ தான் அவர் படமும் முதல் படம், அவருக்கும் ட்ரெயினில் தான் ஷூட்டு, மாற்றி மாற்றி ட்ரெயினில் ஷூட் பண்ணிகிட்ருப்போம். எங்களுடைய நட்பு ட்ரெயின் ஸ்நேகமாக மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாங்கள் ஒரு நல்ல நெய்பராக இருக்கோம், நல்ல ஃப்ரெண்டாக இருக்கோம், ஒரு ஃபேமிலியாக இருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜீவா எப்படிப்பட்ட ஆள்னா திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார். மச்சி நான் ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டியது, என்னால் போக முடியல அப்படின்னு. ஐயோ என்னடாச்சு, அதை விட்டுரு, நீ போயிட்டு வரியா அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா. நான் கூட ஏய் சி காமெடி பண்ணாதடா, என்னடா சொல்கிறாரு, சத்தியமாக தான்டா கேட்குறேன் அப்படின்னா. சரி மச்சி நான் போகிறேன் அப்படின்னு போனேன். அங்கே போனால் அங்கே விளக்கேற்றுறவரும் வரல. உடனே என்ன கூப்பிட்டு, சார் நீங்கள் தான் விளக்கும் ஏற்றணும் அப்படின்னாங்க. என்னையா ரெண்டு வேலை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கி தான் நான் உண்மையாக நினச்சேன், இந்த கம்பெனி எப்படியாவது நல்லா வரணும், ஏன்னா ஜீவா வர வேண்டியது, அவனை தவிர நான் வந்துட்டேன், விளக்கு வேறு வேறு யாரோ ஒருத்தர் ஏற்ற வேண்டியது, என்ன ஏற்ற வச்சுட்டாங்க, எப்படியாவது இந்த கம்பெனி நல்லா வந்துரும்பா இல்லை என்ன தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி டெஃப் ராக்ஸுக்கும் ஃபோன் பண்ணா, மச்சி நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன் டெஃப் ராக்ஸ்னு. என்னடா நீ போக முடியாது அதுக்கு, நான் ஏன்னா இந்த மாதிரி தான் வேலைகள் பண்ணிகிட்ருப்பார். ஸோ அந்தளவுக்கு நாங்கள் வந்து ஃபேமிலி தான், வேறு என்ன சொல்கிறது, அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி மெம்பருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் கிடச்சிருக்காரு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் and it's a beautiful initiative. மனசார வந்து பாராட்டுறேன், இந்த மனசார வந்து வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். நன்றி.
Thank you. Thank you, sir. We'll take a photo op. And Kenisha, you want to share a few words?